ஆயா மூங்குத்து இருக்குது, நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டா உங்களோட முட்டி வலி குறையும். அப்படியே எனக்கும் கொஞ்சம் தாங்கும்.
அப்படியே குட்டி கொடு. இந்த மூங்கை கொடுத்து ஒரு மணி நேரம் உப்பு போட்டு ஊற வச்சுட்டு நம்ம அலசி வேக வச்சுக்கலாம். நல்லா சேர்த்துட்டோம். இப்போ குக்கரில் போட்டுக்கலாம். அதை இப்போது கடலப்பருப்பு கொஞ்சம் ஊற வச்சுக்கிறோம். அதோடு போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதை போட்டுக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம அது ஒரு அஞ்சு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். விசில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துட்டோம்னா நெருக்கு நெருக்குன்னு இருக்கும். அது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு விசில் விடுங்க. அந்த மூங்கை குத்து வேகாங்கட்டி நம்ம அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையானது லவங்கப்பூ மூணு, பட்டை ரெண்டு, சோம்பு, கசகசா, தேங்காய், இஞ்சி, பூண்டு ஒரு ஆறு பல், வெங்காயம் ஒன்று, தக்காளி ரெண்டு. இதை நாம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம இதை பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சிட்டோம். பாருங்கள், இது போல் நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி ஒன்று வச்சுன்னு எண்ணெய் காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிட்டோம். கடுகு பொரிஞ்சிச்சு. ஒரு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறோம், போட்டு வதக்கிக்கலாம். இது ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இதில் தக்காளி போட தேவையில்லை. ஏற்கனவே நம்ம தக்காளி ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் அதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு இருக்கிறோம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம அந்த மூங்கை குத்து கடலப்பருப்பு வேக வச்சு வச்சுக்கிறோம். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ற உப்பு போட்டு நல்லா கலக்கலாம். நம்ம தொழவி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இது ரொம்ப வெயிலத்துக்கெல்லாம் நல்லது. முட்டி வலி ஜவு தேஞ்சதுக்கெல்லாம் நல்லா இதை சாப்பிட்டவ மாதத்துக்கு ஒரு நாளைக்கு நல்லா கே கேட்குமா. உங்கள் சேனல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு செஞ்சோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, மூங்கை கொத்து குழம்பு. இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு நம்ம இந்த குழம்பை இறக்கிடலாம். பேரன் வைக்க சொன்ன மூங்கை கொத்து குழம்பு செஞ்சிட்டோம். அவனுக்கு ரெண்டு இட்லி போட்டு ஊற்றி எடுத்துன்னு போய் கொடுக்கலாம். ம் இந்த யோசித்து நீ கேட்ட மூங்கை கொத்து குழம்பு நல்லாயிருக்கு.
ம் நல்லா இருக்குது ஆயா.
நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.